ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய திருப்பாவை, திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்களை நாம கேட்டுக்கொண்டே வந்தோம். இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள், மார்கழியினுடைய நிறைவு நாள். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது நாள் பாசுரத்தையும் முப்பதாவது நாள் பாசுரத்தையும் சேர்த்தே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு சில ஆண்டுகள்ல மார்கழி இருபத்தி ஒன்பது நாட்களே நமக்கு அமையும். முதல்ல இருபத்தி ஒன்பதாவது நாளைக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடல் என்ன மாணிக்க வாசகர் நமக்கு சொல்லி இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மன்னகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெரும் துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்றைய பாடல்ல மாணிக்க வாசகர் நமக்கு சொல்லுகிறார், பரம்பரை பரம்பரையாக உன்னை வழிபடக்கூடிய அடியோர்களுக்கு அருள் புரிகின்ற எளிமையான தெய்வமே அப்படின்னு சொல்றார். ஆக சிவனை பரம்பரையாக வழிபட்டு கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு இங்கே பதிவு செய்து காட்டுகின்றார். இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஏதோ நாம மட்டும் செஞ்சுட்டு போற வழிபாடு கிடையாது. நாம் ஒரு கடவுளை கும்பிடுறோம்னா அந்த கடவுளை நம்முடைய பரம்பரைக்கே நாம் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அதைத்தான் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு சொன்னார்கள், வழிபாடு செய்கிற போது குழந்தைகளை வைத்துக்கொண்டு வழிபாடு செய்யுங்கள், குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு. அதைத்தான் நானும் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வழிபாடு செய்யும் போதும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. இப்ப நாம ஒரு லிங்கம் வச்சு பூஜை பண்றோம் அப்படின்னா நமக்கு அப்புறம் அந்த லிங்கத்தை யார் பூஜை பண்ணுவாங்க அப்படிங்கிற எண்ணம் பூஜிக்கும் போதே நமக்கு வரணும். அப்படி இல்லாம நம்ம பாட்டுக்கு வாங்கி எல்லாத்தையும் வச்சு கும்பிட்டுட்டு நமக்கு அப்புறம் அது கும்பிடுறாங்க கும்பிடல அது பாட்டுக்கு எப்படியோ போகுது அப்படின்னு நாம இருக்கக்கூடாது. அப்ப அதை யார் செய்யணும்? குழந்தைங்க செய்யணும். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இளமையிலேயே அந்த வழிபாட்டை கற்றுக் கொடுக்கணும். இப்ப சிவ வழிபாடு அப்படின்னா இளமையிலேயே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்ப அவர்கள் தாங்களாக நம்முடைய வயோதிக காலத்துல அப்பா இனிமே நான் பூஜை பண்றேன், இனிமே இந்த வழிபாட்டை நான் செய்யறேன் அப்படின்னு அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு செய்யும் போது நமக்கு அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படி பரம்பரை பரம்பரையாக உன்னை வழிபடக்கூடிய அந்த அடியார்களுக்கு அருள் புரியக்கூடிய தெய்வமே நீயே உலகின் உயிர். இன்றைய பாடல்ல மாணிக்க வாசகர் பாடிய இந்த வரியை அடிக்கோடிட்டு நாம் படிக்க வேண்டிய வரி. இந்த உலகின் ஜீவனாக விளங்கக்கூடியது, உயிர் நாடியாக விளங்கக்கூடியது நீதான். அதனால் தான் நீ ஆடினால் உலகம் ஆடுகின்றது, நீ நின்றால் உலகம் நின்று விடுகிறது. ஆகவே உலகின் உயிரோட்டமான தெய்வமே, என் உயிருக்கு நாதனே, என்னை இயக்கக்கூடிய, என்னை ஆட்டுவிக்கக்கூடிய, எனக்கு அருள் புரியக்கூடிய, எனது உயிராக விளங்கக்கூடிய பரமகுருவான தெய்வமே, நீயே உலகின் உயிராகவும் விளங்கி கொண்டிருக்கின்றாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த அழகான பாடல்ல நமக்கு பதிவு செய்து காட்டியிருக்கின்றார். இறைவனை நாம் உள்ளன்போடு வழிபட்டு அவனையே நம்முடைய உயிராக நாம் வரித்து கொள்ளுகின்ற போது நிச்சயமாக அந்த ஆன்மா அந்த இறைவனை அடைந்துவிடும். அதற்குண்டான மார்க்கத்தை இறைவனே நமக்கு அருளி செய்வார் அப்படிங்கிறது இதுல நமக்கு புலப்படுகிறது. இன்றைய அதாவது இருபத்தி ஒன்பதாவது நாளைக்கு உரிய ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரம் என்னன்னு பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியத்தை பார்க்கலாம். சிற்றன் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இன்றைய பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா கண்ணன் கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார். கண்ணனே, நாங்க உங்களை ரொம்ப அந்த காலை நேரத்திலேயே சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன்னை போற்றி பாடி வழிபாடெல்லாம் பண்றோமே, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? பொண்ணை கொடு, பொருளை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு கேட்கறதுக்காகத்தான் நாங்க வந்தோம் அப்படின்னு நீ நினைச்சிராத. இதெல்லாம் ஏதோ இந்த உலக வாழ்க்கைக்கு பிறருக்காக தேவைப்படுமே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் அப்பவே பாடி வச்சிருக்கிற. ஆனா எங்களுடைய உண்மையான எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நாங்க எதுக்காக இத்தனை நாள் உன்னை கும்பிட்டோம் தெரியுமா? எதுக்காக காலையிலே வந்து எல்லாரும் எழுப்பி, உன் வாயிற்காப்பாளனை எழுப்பி, மனைவியை எழுப்பி, தாயை எழுப்பி, தந்தையை எழுப்பி, இத்தனை பேரையும் எழுப்பி உன்னையும் எழுப்பினதுக்கு என்ன காரணம்னா, எத்தனை ஜென்மம் ஆனாலும் நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ மீண்டும் எங்கள் குலத்திலேயே வந்து பிறக்க வேண்டும். எங்களுக்கே தலைவனாக வந்து நீ எங்களை ஆட்கொள்ள வேண்டும். குற்றம் செய்தோம் என்று எங்களை கொல்லாமல் தள்ளிவிடாதே அப்படிங்கிறார். நீ குணக்குன்று, ஆனால் நாங்கள் அந்த குணத்துக்கு ஈடானவர்கள் இல்லை. இருப்பினும் எங்களை தள்ளாது, குற்றம் என எங்களை ஒதுக்காது, எங்களை ஏற்றுக்கொள், எங்களை ஆட்கொள், எங்கள் குலத்திலேயே வந்து நீ மீண்டும் பிறக்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு நீ தரும் உயர்வு, அதுதான் நீ தரும் பெரும் பரிசு. இதெல்லாம் எங்களுக்கு பரிசு கிடையாது. இந்த உலகத்துல நீ இருக்கிற பொருளெல்லாம் அற்பமானது. இதை வேண்டி நாங்கள் உன்னை கும்பிடல. நல்ல தெளிவா நான் சொல்றேன், நாங்கள் கேட்டது வழிபட்டது எல்லாமே நீ எங்களோட என்னைக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இந்த பாடலை அன்றாடம் நம்ம பாராயணம் பண்ணலாம். ஏதோ மார்கழி மாசம் மட்டும்தான் பாராயணம் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. அன்றாடம் இந்த பாடல்களை நம்ம பாராயணம் பண்ணலாம். குறிப்பா இந்த பாட்டு, நான் அதுக்காக தான் கேட்டேன், இதுக்காக தான் உன்னை கும்பிட்டேன்னு இல்லை சுவாமி. நான் கேட்க வந்தது என்னைக்கும் என் குலத்துல நீ இருக்கணும், என்னைக்கும் உன்னுடைய கருணை எங்களுக்கு கிடைக்கணும், குற்றமாக நினைத்து என்னை ஒதுக்கி விடாதே அப்படின்னு சுவாமி கிட்ட இன்றைய பாசுரத்துல விண்ணப்பம் பண்றார். இன்றைய இருபத்தி ஒன்பதாவது நாள் மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய பாடலையும் பார்த்தோம், ஆண்டாள் நாச்சியாரினுடைய பாசுரத்தையும் பார்த்தோம். முப்பதாவது நாள் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய பாடல் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புவியினில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்ளுகின்றவாறென்று நோக்கி திருப்பெரும் துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இன்றைய திருப்பள்ளி எழுச்சியினுடைய இந்த நிறைவு பாடல்ல பாருங்க, ஒரு ஏக்கத்தோடு கலந்த ஒரு வழிபாட்டை நமக்கு சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். அதாவது தேவர்கள் ஏங்குவதாக சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். பூமியில் போய் பிறக்காமல் நாங்கள் இந்த தேவலோகத்திலேயே இருந்துவிட்ட காரணத்தினால் சிவபெருமான் காட்டுகின்ற இத்தனை கருணைக்கும் நாங்கள் தகுதியற்றவர்களாக போய்விட்டோம். நாங்கள் பூமியில் பிறந்திருந்தால் இந்த அற்புதமான அருளெல்லாம் எங்களுக்கு கிடைத்திருக்குமே அப்படின்னு யார் வருத்தப்படுறாங்களாம்? தேவாதி தேவர்கள் வருத்தப்படுகிறார்களாம். அப்போ பாருங்க, தேவர்களுக்கு கூட கிட்டாத கருணையை இறைவன் எனக்கு காட்டுகிறார்னா அப்ப எத்தனை உயர்ந்த கருணையாக இருக்கும் அந்த கருணை. அதனால இப்படி உயர்ந்த கருணையை எங்களுக்கு காட்டுகின்ற பரம்பொருளே அப்படின்னு சிவபெருமானை இன்றைய நாள் பாடல்ல குறிப்பிடுகிறார். திருமால் வருந்துகிறார், பிரம்மா வருந்துகிறார், இத்தனை பேரும் வருந்த எங்களுக்கு கிடைத்த அமுதமானவன் நீ. நிறைவு பாடல்ல மாணிக்கவாசகர் சிவபெருமானை அமுதம் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். நம்ம வாழ்க்கையில நமக்கு அமுதமாக இருப்பது இறைவனை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அமிர்தம் அப்படிங்கிறது ஏதோ தேவலோகத்துக்கு தான் கிடைக்குங்கிறது கிடையாது. கருணாமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருணை என்கின்ற அமுதத்தை இறைவன் நமக்குத்தான் அதிகமாக தந்திருக்கிறாருன்னு தேவர்களே நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்களாமா. அப்ப அந்த அளவுக்கு இறைவன் இத்தனை மனிதர்களுக்கும் கருணை காட்டி இருக்கின்றாரே அப்படின்னு நினைக்கும் போது அந்த கருணையை காட்டிய வானமுதாய் விளங்குகின்றவனே, தேனமுதாய் இருப்பவனே, என் உள்ளத்து அமுதாக இனிக்கின்ற தெய்வமே, உன்னுடைய அந்த அருட்கருணையை பெற்றதற்கு நாங்கள் எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் தகும் அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் இன்றைய பாடல்ல நமக்கு பதிவு செய்து காட்டிருக்கின்றார். ஆக திருப்பள்ளி எழுச்சியினுடைய பத்து பாடல்களையும் திருவெம்பாவையினுடைய இருபது பாடல்களையும் நாம் தொடர்ந்து மார்கழியில முப்பது பாடல்களையும் சிந்தித்திருக்கின்றோம். இந்த பாடல்கள் நமக்கு காட்டிய தாத்பரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்தால் நிச்சயமாக சிவனருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு துணை செய்யும். இதுல யாருக்கும் எந்த அளவிலேயும் சந்தேகம் வேண்டாம். இன்றைய நிறைவு பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய முப்பதாவது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசு உரைப்பார் ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இன்றைய நிறைவு பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் தனக்கே உரிய ஓர் அழகான முத்திரையை பதித்து இன்றைய பாசுரத்துல பலனை பற்றி நமக்கு சொல்லியிருக்கின்றார். தன் தகப்பனாரை இதிலே கோடிட்டு காட்டுகிறார். பட்டர்பிரான் கோதை சொன்ன தான் யார்? இந்த பெரியாழ்வாரினுடைய மகள் என உலகமே போற்றினாலும் தாயார் சொல்லணுமே அந்த வார்த்தையை. அப்படி தாயார் அதை முன்னிலைப்படுத்தி இந்த முப்பது நாளும் தப்பாது யார் ஒருவர் இதை பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும், இதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத சொல்லணும்ல. அதுல இன்னைக்கு நாச்சியார் நமக்கு ரொம்ப அழகா கோடிட்டு காட்டுகிறார். மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாக கிட்டும், மகாவிஷ்ணுவினுடைய அருளுக்கு இவர்கள் பாத்திரமாவார்கள். இதை விட நம்மளுக்கு வேற என்ன வேணும்? முப்பது நாளும் தப்பாது யார் ஒருவர் கோதையின் தமிழை பாராயணம் செய்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் மகாலட்சுமி நிறைந்து இருப்பாள். ஆக உள்ளத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி எண்ணத்தை தெளிவாக்கி நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தி நம்மை ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்வாள். நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நல்ல மகிழ்ச்சி, நல்ல நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு தந்து அருள்வார். ஆக யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நலன் வேண்டும் என பிரார்த்தனை செய்தீர்களோ அந்த பிரார்த்தனை அனைத்தையும் நாராயணரோடு இணைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி அருளுவாள் அப்படிங்கிறத தீர்க்கமாக நமக்கு சொல்லக்கூடிய பாசுரமாக நிறைவு பாசுரம் நமக்கு அமைந்திருக்கின்றது. இன்றைய நிறைவு பாசுரத்துல அடியேன் உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த மார்கழியினுடைய இருபத்தி ஒன்பது நாட்களும் தொடர்ந்து பாவை நோன்பு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க எதை நினைத்து இந்த நோன்பை ஆரம்பித்தீர்களோ அது உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும், நல்ல கணவன் நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல அந்த பெருமான உள்ளன்போட நானும் பிரார்த்தனை செய்துக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான விரதம் இருந்த எல்லோருக்கும் எம்பெருமானுடைய கருணை நிச்சயமாக துணை புரியும், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அடுத்த ஆண்டு பாவை நோன்புக்குள் அது அனைத்தும் பலிதமாகணும் அப்படின்னு எம்பெருமானுடைய திருவடியில நாம் அதை விண்ணப்பம் செய்யலாம். அது இல்லாது இன்றைய நாள்ல நாம இந்த முப்பது பாடல்களையும் கேட்ட பலன் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைத்து நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டே இருந்தீங்க, அம்மா இந்த பாடல்களோடு சேர்த்து நீங்கள் தந்த சிறப்பு தகவல் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது, எங்களுக்கு மனசுல இதை கேட்கணும்னு நினைப்போம், ஆனா அடுத்த நாளே அது வந்து உங்களுடைய பதிவில் எங்களுக்கு வந்துடுது. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் படிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பாசுரங்களை மிக விரிவாக சொல்ல வேண்டும், பாடல்களை மிக விரிவாக விளக்கப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு விருப்பம். ஆனா தொடர்ந்து அதை கேட்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால அதுல ஒரு தகவல் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த தகவல் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு தகவலை அதோடு இணைத்து உங்களுக்கு தந்தோம். அதை நீங்கள் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குறைந்த அளவு பார்த்தார்கள், நிறைய பேர் பார்த்தாங்க அப்படிங்கிறதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. பார்க்கக்கூடியவர்கள் குறைவாக இருந்தாலும் பார்க்கின்ற விஷயத்தை அதை மனதிலே எடுத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில கடைபிடித்து அவர்களுக்கு கிடைக்கின்ற வெற்றி அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதனால இந்த மார்கழி முழுவதும் எங்களோடு பயணம் செய்த உங்கள் எல்லோருக்குமே எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் இந்த மார்கழியினுடைய முப்பது பாசுரங்களையும் கேட்டு மகிழ்ந்த எல்லோருக்கும் எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளும் ஸ்ரீமன் நாராயணருடைய பரிபூரணமான கருணையும் துணை புரியணும் அப்படின்னு உள்ளன்போட நானும் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.